ஹாய் மக்களே, அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஸ்வீட்டிமாவுக்கு உடல்நிலை சரியில்லை. ரொம்பவே டல்லாக இருக்கா, என்னன்னு தெரியல மேடம். நான் வரும்போது கூட காலெல்லாம் நல்லா தான் இருந்தா. என்னைய வந்து கொஞ்சம் நான் அது ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி காலை தூக்கி தூக்கி காட்டினான். என்ன இருக்குன்னு பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. ஏதோ கால் ஏதோ அடிக்கடி ஏதோ பட்டிருக்கும் போல இருக்குது. இனிமேல் தான் பார்க்கணும். காட்ட மாட்டேங்கிறான். இந்த கால் தான், இந்த காலில் தான் இந்த பாருங்கள், காட்ட மாட்டேங்கிறா பாருங்கள், காட்டவே மாட்டேங்கிறா. காட்டினா தானே ஏதாவது பண்ண முடியும். நான் அப்பயே கொஞ்சம் காலை நீவி நீவி விட்டேன். அது என்னதான் இருந்தாலும் அவளுக்கு ஏதோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் போல். அப்படியே ஒரு மாதிரி சோர்வாக என் மடியிலே படுத்திருக்கா. எப்போவுமே வேலை விட்டு வந்தாலே என் கூட தான் படுத்திருப்பாள். லியோவை ஏற விட மாட்டாள். ஏன்னா லியோ வந்து என் கூட இருந்தால் அவளுக்கு பிடிக்காது. அதனால் ரொம்ப அப்படியே இங்கே பாருங்களேன், எப்படி வச்சுருக்கா பாருங்க மூஞ்சி. உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் இருக்க மாட்டாள். நல்லா ஆக்டிவாக இருப்பாள், என் கூட நல்லா விளையாடுவாள். ஏதோ இந்த காலில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. காமிச்சா தானே நம்ம ஏதாவது பண்ண முடியும். காமிக்க மாட்டேங்கிறாங்க. என்னப்பா பண்ணுறது? ஒன்றும் செல்லக்குட்டி. அதனால் காலையில் தான் பார்க்கணும், என்ன ஏதுன்ட்டு பார்க்கணும். அது சரியாயிடுவா, அவளே கொஞ்சம் ரெக்கவர் ஆகிடுவா. அப்படியே இல்லைன்னா நான் அப்படியெல்லாம் இது பண்ண மாட்டேன். ஏதாவது ஒன்றா உடனே இது பண்ணிடுவேன். நம்மளை நம்பி தான் அந்த வாயில்லா ஜீவன்கள் நம்மளோட இருக்குது. நம்மளை ஒரு அம்மா மாதிரி தான் அதுங்க பார்க்குதுங்க. அப்போ அதுங்களுக்கு தேவையானதை நம்ம தானே பார்த்து பார்த்து செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உடம்பு நல்லா இல்லைன்னா நான் அடுத்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பை.